அடுத்த வருஷம் தேர்தல்ல வண்டி வண்டியா பணத்தை கொட்ட போறாங்க, உங்களுடைய ஜனநாயக கடமையை சரியா செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு vijay சொல்றாரு. அது எப்படி சார்?
அது சொல்றது சரிதானே? போராடி பெற்ற சுதந்திரம், பெற்ற மாண்புமிக்க ஜனநாயகம் அது கேடுகட்ட பணநாயகமா மாற்றி நிறுத்தப்பட்டிருக்குங்கிறதுல அந்த வேதனையும் வலியும் இருக்கிற எல்லாருடைய மொழியும் தான். அப்ப பணம் மட்டுமே தேர்தலில் வெற்றியை தீர்மானிக்கும்னா அங்கே மக்களுக்கான அதிகாரம் கட்டமைக்கப்படாது, பெரும் பெரும் முதலாளிகளுக்கான அதிகாரங்கள் தான் கட்டமைக்கப்படும், உருவாகும். அது ஒரு முதலீடாயிரும். ஒரு தேர்தலில் ஐம்பது கோடி செலவழிச்சால் இந்த தொகுதியை வாங்கிடலாம். இப்ப மேலூர் அல்லது சோழவந்தான் அல்லது மதுரை மேற்கு கிழக்கு இப்படிலாம் ஒரு தொகுதினா இதுக்கு எவ்வளவு, சரி ஒரு வாக்குக்கு ஆயிரம், ஐம்பது கோடி செலவு பண்ணா வென்றலாம்னா அது வாங்குறது. அது முதலீடை போட்டு ஒரு தொழில் செய்வது மாதிரி ஆயிடுச்சுன்னா அங்கே லாப தேவைதான் இருக்கும், மக்கள் சேவை இருக்காது. அப்புறம் எனக்கு சாலை வரல, எனக்கு மின்சாரம் சரியா வரல, மின்கட்டணம் உயர்ந்துருச்சு, சொத்து வரி உயர்ந்துருச்சு, அரிசி பருப்பு விலை உயர்ந்துருச்சு, ஒரு பால் விலை கூடிருச்சு, லிட்டருக்கு ஆறு ரூபாய் உயர்ந்துருச்சு, இதெல்லாம் பேசுறது அர்த்தமற்றதாயிரும். அப்புறம் நாடு சரியில்லை, அப்புறம் தலைவர் சரியில்லை, அந்த கட்சி ஆட்சி சரியில்லை, இந்த கட்சி ஆட்சி சரியில்லைன்னா ஒரு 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 தவறானவன், ஒரு அநீதி இழைக்கக்கூடியவன், சரியான ஆட்சியாளன் இல்லாத ஒருவன் அங்கே ஆட்சிக்கு வர்றான்னா அதுக்கு காரணம் அவனை தேர்வு செஞ்ச மக்களும் பொறுப்பேற்கணும். இப்ப திமுக ஆட்சியை ஒழிக்கணும் ஒழிக்கணும் ஒழிக்கணும்னு எல்லாம் பேசுறாங்கன்னா அந்த ஆட்சியை தேர்வு செய்த மக்களும் அதுக்கு பொறுப்பேற்கணும். மக்கள் மீதும் அந்த அந்த தவறு, அந்த குற்றம் படுகிறது, அதுவும் படர்கிறது. அதை புரிஞ்சுக்கணும். அததான் அவர் சொல்ல வர, அந்த விழிப்புணர்வு இருக்கணும். விடுதலையின் முதல் படியே வந்து விழிப்புணர்வு தான். அப்ப நீங்க உங்களுக்கு நீங்க சிந்திக்க திறன் இருக்கு, உலக அரசியலை உள்ளங்கையில வச்சு பாக்குறீங்க, எது சரி எது தவறு, எந்த தத்துவ எந்த தலைவன் வந்து நாட்டை ஆண்டால் நாடு நன்றாக இருக்கும், அதெல்லாம் அது அது ஆய்ந்து தெளிந்து முடிவெடுத்து வாக்கு செலுத்தணும். வாக்கு என்பது ஆயிரம் ஐநூறுக்கு விற்கிற ஒரு பண்டம் அல்ல. அது ஜனநாயகத்தை ஏற்றுக்கொண்ட, மக்களாட்சியை ஏற்றுக்கொண்ட ஒரு நாட்டில் மக்களுக்கு இருக்கிற வலிமை மிக்க ஆயுதம். அது ஒரு கருவி, அது ஒரு உரிமை. அதெல்லாம் அண்ணல் அம்பேத்கர் நமக்கு கற்பிக்கும் போது மதிப்பு மிக்க நம் உரிமைகளை சில ரொட்டி துண்டுகளுக்காக விற்பது அவமானகரமானது. எங்களுடைய தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர், வாக்குக்கு காசு கொடுப்பவன் பாவி, அந்த காசை வாங்கி கொண்டு வாக்கு செலுத்துபவன் தேச துரோகிங்கிறார். இந்த தேச துரோக குற்றத்தை என் மக்கள் எவ்வளவு வாரத்துக்கு செய்து கொண்டிருக்க முடியும்னு பாரு. பேரறிஞர் அண்ணா நமக்கு என்ன கேட்கிறார், தங்கத்தை யாராவது தவிட்டுக்கு விற்பானாங்கிறார்.
அந்த அவர் பேரை சொல்லி கட்சி நடத்துறவர் தான் தங்கத்தை தவத்துக்கு அறுபது அறுபது ஆண்டுகளுக்கு மேல வாங்கிக்கிட்டே இருந்தார். அதுலதான் அவர் சொல்றார், ஜனநாயக கடமைங்கிறது வரிசையில் நின்று காசை வாங்கிட்டு வாக்கு செலுத்துறது அல்ல, சின்னங்களை பார்த்து வாக்கு செலுத்துற முறை மாறி நல்ல எண்ணங்களை தனி மனித அபிமானங்கள் கொண்டு வாக்கு செலுத்துற முறை மாறி உயர்ந்த தத்துவங்களை பார்த்து அது எது சரி தவறுன்னு ஆய்வு தெளிந்து வாக்கு செலுத்துகிற முறை உருவாகும். அப்பதான் இந்த நாடு நாடார் இல்லைன்னா அறிவை வளர்க்கும் கல்வி, உயிரை காக்கும் மருத்துவம், உலக உயிர்களின் உயிர் ஆகாரமாக இருக்கிற உயிர் தேவையா இருக்கிற நீர், இது மூன்றும் இந்த நாட்டில் மிக உயர்ந்த விற்பனை பண்டமாக சந்தை பொருளாக மாறி அப்படின்னா இது நாடு இல்லை சுடுகாடு என்றார். சுடுகாடு என்று பொருள். எனக்கு தாகமா இருக்கு, தாகம்னா ஒரு போத்தல்ல தண்ணியை கொடுத்துறீங்க, கடையில வாங்கிக்கிறேன், அக்வாகோலா, கின்ல கின்லே மினரல் இதெல்லாம் இருக்கு, அப்போலோன்னு விக்குது. உலக உயிர்கள் பல கோடிக்கணக்கான உயிர்களின் உடைமை இந்த பூமி. ஆடு மாடு நாய் நரி கோழி கொக்கு குருவி பூச்சி வண்டு மான் மயில் யானை புலி சிங்கங்கரடி இந்த புல்லு பூண்டு மரங்கள்லாம் எங்க போகும்? ஒரு கேள்விதானே. நான் ஆயிரம் அடி ஆழ்குழாயை போட்டு தண்ணீரை உறிஞ்சிடுறேன். இந்த மரம் எத்தனை அடிக்கு வேற கீழே பரப்ப முடியும்? பூமியில் இருக்க தண்ணியை நான் உறிஞ்சிடுறேன். அந்த புல்லும் பூண்டும் இந்த செடி இந்த மரமும் எவ்வளவு காலத்துக்கு வேற உள்ள இழுத்து தண்ணியை உறிஞ்ச முடியும்? தண்ணியை தான் நான் உறிஞ்சிட்டு வந்துடுறேன். அப்ப எந்த உயிரினத்தை பற்றியும் கவலைப்படாத ஒரு கூட்டம் அது இந்த மனித பதர்களாகத்தான் இருக்கும். கடைசியா வந்த மனித மிருகங்களாக தான் இருக்கும். உலகில் இத்தனை உயிர்களால் அந்த பூமிக்கு ஒரு சின்ன அழிவோ பாதிப்போ கிடையாது, மனிதர்களாலதான்.